சரி, அப்ப நாங்கள் இங்கே ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம். என்ன இன்றைக்கு அறிஞர் கருத்து கிடக்கு
ஆ ரைட். இவர் இந்த கோட்டை கலட்டணும்னு சொன்னா நான் கலட்டாமல் இருக்கிறாரு. நான் கேளுங்க, மறந்துட்டேன்.
மறந்து கழட்டே
இல்லை இல்லை இருக்கட்டும், நல்லா இருக்கு.
இப்போ கொஞ்சம் குளிர் குறைஞ்சிட்டு.
கொஞ்சம் வெயில் அடிக்குது. ம்
தனக்குள் அமைதியாக இருந்து தனது உண்மை சொரூபத்தை உலகுக்கு வெளிப்படுத்துவதே ஆன்மீக சுதந்திரமாகும்.
ம்
சரியா?
அமைதியே அறிவின் அடிப்படை.
ஓ, இங்கால பலம்புரி பாராளுமன்றத்தில் ஒலித்த எங்கள் தமிழ் பண்பாடு. தமிழ் பண்பாடு என்னடா பார்ப்போம்.
என்ன நடந்தது?
இலங்கை பௌத்த சிங்கள நாடு என்ற வெறித்தனத்தில் பதைக்க பதைக்க எங்கள் தமிழ் உறவுகள் கொல்லப்பட்ட அப்பெருந்துயர் ஒருபோதும் மறப்பதற்குரியதல்ல.
நடக்கலாது.
ஆம், வன்னி பெருநிலப்பரப்பில் நடந்த கொடும்போரில் லட்சக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர்.
ம்
அதிலும் சர்வதேச தொண்டு நிறுவனங்களை அங்கிருந்து வெளியேற்றிவிட்டு தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர் எனில் குறித்த கொடும் செயல் ஏலவே திட்டமிடப்பட்டது என்பது இங்கு நிரூபணமாகிறது. ஓமடாப்பா, அதை பற்றி இந்த வெளிநாடவனும் கதைக்கிறடாப்பா. அப்படியே தொண்டு நிறுவனம் எல்லாத்தையும் போங்கொண்டு திருத்தி போட்டுலடாப்பா அடிச்சுவாங்க. ஒரு தினம் தெரியாம வச்சு அடிக்கிற மாதிரி.
ரெட் கிராஸ் எல்லாம்
ஏன்னா அதுக்கப்புறம் என்ன படுகொலை இல்லைன்னு சொன்னா அப்படி இருக்கும் என்னடா
சனம். அது முருகன். இப்போ இது வந்து ஒரு பூகோள அரசியல். இதை பற்றி நீங்கள் என்னதான் கேட்டாலும் இப்போ அதாவது ஒரு திட்டம், அவர் சொல்கிற மாதிரி இது ஒரு திட்டமிடப்பட்ட செயல்.
தெரியாம இருக்கு என்ன ஒன்றும் செல்லாது. ஏலவே திட்டமிடப்பட்டது என்பது இங்கு நிரூபணமாகிறது.
அவங்கள இல்லாமல் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதை ம்
தவிர படையினரின் அறிவிப்பின் பேரில் அவர்களிடம் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இதுவரையும் தெரியாமல் உள்ளது.
ம் நம்பிக்கையில் போய் சரண்டர் ஆயினாக்களே.
பின்ன அவங்களை அறிவிச்சு என்ன பண்றாங்களோ காப்பாற்றுவோம்
மற்றது சொன்னதை மாதிரி நிறைய பேர் புணர்வாளெல்லாம் கொடுத்து விட்டாங்களானே முருகன். எத்தனை பேரை போன நாங்கள் ஒரு பக்கம் பிரச்சனை சுட்டு போட்டாங்க ஆக்களை காலைன்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு புனர்வாழம் கொடுத்தவங்க என்ன, அதை நாங்கள் சொல்லத்தானே வேணும்.
கொடுத்தவங்களோ சொல்லுதான்.
ம்
இவ்விதமாக மிக பெரும் கொலை பாதகத்தை செய்த சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களை இன்று சிங்கள மக்கள் தூக்கி எறிந்துள்ளனர்.
ம்
இது ஒருபுறம் இருக்க, நேற்று முன்தினம் வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் வாசித்த ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு செல்கின்ற மக்கள் தங்களின் பாதணிகளை வெளியில் கழற்றி வைத்துவிட்டே நூலகத்துக்குள் செல்கின்றனர். அந்த அளவுக்கு அவர் நூலகத்தை ஒரு கோயிலாக மதிக்கின்றனர். இது வச்சிருக்கிறேன் நான் தனியாக அந்த வரவு செலவு அதுக்காக வச்சிருந்தேன், எழுதி வச்சுக்கிறேன், அது சொல்லணும் மடிவா மதிக்கின்றனர்.
ம்
இவ்வாறு யாழ்ப்பாண மக்களால் புனிதமாக போற்றப்படுகின்ற யாழ்ப்பாண பொது நூலகம் எரியூட்டப்பட்ட செயல் கண்டிக்கத்தக்கது. இந்த ஈனச் செயலை செய்தவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும் என கூறியிருந்த இனியும் வழங்க போறேன். அதுக்கு
கனகாலமாக போட்டுது. ஆனால் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இருந்தாங்களா?
இருக்காங்க,
இருப்பாங்களோ? சரி, இருக்கும்.
இருப்பாங்க.
வயசு போயிருக்கும் நல்லா.
வயசு போயிருக்கும், வயது போட்டு நீ என்ன.
ம் ம்
ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க ஆற்றிய மேற்படி உரையை கேட்ட எந்த தமிழனும் கண்ணீர் சிந்தாமல் இருந்திருக்க மாட்டான்.
ம் ம்
உண்மையாடா நெகிழ்ந்து அந்த அந்த அவருடைய முகம்
இல்லை, அவரும் கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டார். என்ன என்ன டேய் என்ன வேலைடா செய்து போட்டீங்கள்.
எமோஷன் ஆயிட்டு அது அவருடைய முகத்துல தெரிஞ்சது. என்ன செய்யடா செய்து வச்சுக்கிறியா டேய், அவங்க கோயிலா மதிக்கிற சாமானவை எரிச்சுக்கிறீங்களே, மனசு வந்துடா.
அப்படிதான் அப்படிதான்.
அப்படித்தான் அந்த அந்த மைண்ட் அவரில் இருந்தது.
இல்லை, கதை கேட்கல எங்களோட அகத்தினால முகத்தில் தெரிய மாட்டுவான்.
முகத்தில் தெரியும், உண்மையா அப்படி தெரிஞ்சு.
என்ன
ஓ, உண்மை, தமிழ் மக்கள் புத்தகத்தை நூலகத்தை கல்வித்தாய் சரஸ்வதியாக நினைத்து வணங்குவார்கள்.
ம்.
ஒரு புத்தகம் தவறி கீழே விழுந்தால் அதை புத்தகத்தை எடுத்து கண்ணில் ஊற்றி வணங்கி வணங்கி பரிகாரம் காண்பவர்கள் தான் நாம். உண்மைதானே?
எவ்வளோ சென்டிமெண்ட் ஆகலை என்ன நாங்கள்.
அந்த வகையிலேயே நூலகங்களுக்குள் நாம் பாதணிகளுடன் செல்வதில்லை. நூலகம் எங்கள் ஆலயம். அந்த ஆலயத்தினுள் பாதனையுடன் செல்ல மனம் ஏகுமா என்ன? ஆம், எங்கள் இனத்தின் ஒரு உரிய பண்பாட்டை இந்த நாட்டின் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அவதானித்து அதனை பாராளுமன்றத்தில் அதிலும் தனது முதலாவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது அதனை குறித்து உரையாற்றினார் எனில் எங்கள் மீதான அவரின் எண்ணம் மிகவும் உயர்வாக உள்ளது என்பதை உணரப்பட வேண்டும். உண்மையிலே அவர் வந்தவன் வரைக்க எவ்வளவு கணிப்பண்டு பார், எவ்வளவு கணிச்சு சொல்லிக்கிறேன். டேய் இதான் தனியாக சொல்லணும்.
ம்.
பாராமன்றம் அந்த இதில் சொல்லணும், அதை சொல்லாமல் இருக்கல.
அவதானிச்சு கொண்டு போய் வடிவா.
பாராமன்றத்தில் எப்பாலாவது எக்காலத்திலும் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்க வடக்கு கண்டு சொல்லுவார்கள்.
ம்.
இது யாழ்ப்பாணத்துக்கு நூலகத்துக்கு இவ்வளவு, ரோட்டுக்கு இவ்வளவு, வட்டுவால் பாலத்துக்கு இவ்வளவு, தனியாக ஒவ்வொன்றையும் குறித்து அதுக்கு தனியாக ஒதுக்குற காலம் எது என்று சொன்னால் இதுதானே.
வட்டுவால் பாலது
இது எப்பாலும் நடந்ததோ?
இலங்கை வரலாற்றில் முறைமுறையாக
இதையும் நாங்கள் பாராட்டாமல் என்ன வரவு செலவு திட்டம் சும்மா போச்சு என்று சொன்னால்
என்ன சொல்ற? அது மனசாட்சி இல்லை என்ன? இல்லை இல்லாத கதை என்ன?
அப்படித்தான் சொல்லுவோம் கொஞ்சம் பேர். பெரியாருங்க அந்த வகையில் நூலகங்களுக்குள் நாம் பாதனைகள் செல்வதிலே நூலகம் எங்கள் ஆலயம்.
ம்.
இது பார்த்துட்டேன்.
இதுல இருந்து வாசிக்க.
ஆம், உண்மை.
உண்மை.
அன்புக்குரிய தமிழ் மக்களை, கன்று ஈன்ற பசுவுக்கு பச்சை அரிசியில் கஞ்சி காய்ச்சி வைத்து பத்தியம் பார்ப்பவர்கள் நாம்.
ம்.
வீட்டில் வளர்த்த நாய் இறந்தால் அதனை வெள்ளை துணியால் மூடி நிலத்தில் அடக்கம் செய்யும் பண்பாட்டின் சொந்தக்காரர் நாம். சில்லற காசும் போடுறோம் நாங்கள் நாய் செத்தால்.
ம்.
இந்த உயரிய பண்பாடு வெளியில் வர வேண்டும். அப்போதுதான் நம் இனம் குறித்து பெருமை அறியப்படும்.
ம்.
அதற்கு ஜனாதிபதி அன்று அத்திவாரம் இட்டுள்ளார். அதற்காக தமிழ் மக்களாகிய நாம் அவருக்கு நன்றி கூறுவோம். ஆசிரியரின் சொல்லுக்கிணங்க நாங்களும் இந்த நாய்க்கு பண்பாடு, நாய்க்கு என்ன செய்கிறாங்க, பசுவுக்கு என்ன செய்கிறாங்கன்ற ஒரு பண்பாட்டை நாங்களும் தனியாக ஒரு உரையாய் கதைச்சு மக்களுக்கு வெளிப்படுத்துவோம் இல்லையே?
ம்.
நாங்கள் எங்களுடைய பண்பாடுகளை விஷயங்களை நாங்கள் வெளியே கொண்டு வரணும்.
எங்கள்கிட்ட இருக்கிற உயர்வான விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வரணும்.
அதில் நாங்களும் பங்களிக்கணும் என்ன இல்லையே?
ம்.
சரி என்று கூறிக்கொண்டு ஆசிரியர் கருத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள்.